அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் மூன்றாம் தேதி சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். சனி பகவான் ஓய்வெடுக்க போகும் நேரமாக இருப்பதால் இப்படிப்பட்ட காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் குருவும் சூரியனும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும், கும்பத்தில் ராகுவும், மகரத்தில் சனி வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். நவகிரகங்கள்ல கர்ம கிரகம், தொழில் கிரகம், வாழ்வில் அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் அளிப்பவர் சூரியனின் மகன் மந்தன் என்று அழைக்கப்படும் சனி பகவான் அழைக்கப்படுகிறார். சனி கிரகம் மட்டுமே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம். இவர் மனிதர்களுக்கு மட்டுமில்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வித கர்மாக்களுக்கும் தலைவர். நம் வாழ்வில் முக்கியமான விஷயங்கள் ஆயுள், தொழில், கர்மா இம்மூன்றிற்கும் அதிபதி அதாவது காரகன் சனி ஆவார். ஒருவருடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானாதிபதி பலம் குன்றி இருந்தாலும் சனீஸ்வர பகவான் பலமாக இருந்தால் ஆயுள் தீர்க்கம் என்று சொல்லலாங்க. சனி பகவானுக்குரிய ஆதிக்கம் பெற்ற விஷயங்கள் உழைப்பு, சமூக நலம், தேச தொண்டு, அது மட்டுமில்லாமல் புதையல், தலைமை தாங்கும் வாய்ப்பு, உலகியல் அறிவு, பல மொழிகளில் பாண்டித்யம், விஞ்ஞானத்தில் தேர்ச்சி, எண்ணெய் கிணறு, பெரிய இயந்திரங்கள் போன்றவற்றிற்கு காரகத்துவம் கொடுப்பவர். கிரக வரிசையில் ஆறாவதாக வருபவர். கிழமைகளில் சனிக்கிழமைக்கு ஆதிக்கம் செலுத்துபவர். அளவின் அடிப்படையில் குருவிற்கு அடுத்த பெரிய கிரகம் சனி கிரகம் ஆகுங்க. அப்படிப்பட்ட சனி பகவானுடைய பலம் என்ன என்று பார்க்கும்போது குருவிற்கு பார்வை பலமும் சனிக்கு ஸ்தான பலமும் சொல்லப்படுகிறது. சனி எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானம் சிறிது காலத்திற்கு பிறகு பலமும் விருத்தியும் அடைகிறது. சனிக்கு மூன்று, ஏழு, பத்து ஆகிய பார்வைகள் உள்ளன. அதாவது சனி இருக்கும் இடத்தில் இருந்து மூன்று, ஏழு, பத்து ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் சிறப்பு பார்வைகளாக அமைகிறது. அது மட்டுமில்லாமல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியின் காரணமாக பொதுவாக ராசிகள் பெறும் பலன்களுடைய அளவுகள் என்ன என்று பார்க்கும்போது நன்மை பெறும் ராசிகள் மிதுனம், கடகம், துலாம், மகரம். நன்மை தீமை இரண்டும் கலந்து பெறும் பலன்கள் பலன்கள் பெறும் ராசிகள் ரிஷபம், விருச்சகம். பரிகாரத்தின் மூலம் பயன் பெறும் ராசிகள் மேசம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக பரிகாரங்கள் என்ன, சனி பகவானுடைய பெயர்ச்சிக்காக பொதுவான பரிகாரங்கள் என்ன என்று பார்க்கும்போது தினமும் விநாயகர், ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது சிறந்த பலன்களை தரும். தினமும் விநாயகர் அகவல், ஹனுமன் சாலிஷா, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அடிக்கடி மகா கணபதி ஹோமம் அல்லது பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஹோமம் செய்வது நிறைவான மாற்றத்தை கொடுக்கும். தினமும் முன்னோர்கள் வழிபாட்டை செய்வது குறைந்தபட்சம் அளவி அமாவாசை தினத்தன்றாவது மு முன்னோர்களை வழிபடுவது பலன் சேர்க்குங்க. அது மட்டும் இல்லாமல் மகர ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களை செய்யாத உங்களுக்கு நீங்கள் வானத்தில் கோட்டை கட்டக்கூடியவர்கள். பிறருக்கு கொடுத்து கொடுத்தே மகிழ்ச்சி அடைவீங்க. பொதுவாக நீங்கள் சாது சாதுவானவர்கள், சாதனையாளர்களாக வலம் வந்து மற்றவர்களுக்கு பயன் தரக்கூடியவர்களாக விளங்கக்கூடிய மகர ராசினியர்களான உங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரை உங்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு செல்கிறார். மூன்றாம் பார்வையால் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் பாக்கிய ஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால் அயன சயன போக ஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். ஏழரை சனி முடிவதால மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றுங்க. ஆனால் மற்றவர்களிடம் பழகும்போது கவனமாக இருப்பது நல்லது. சமூகத்தில் கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்குங்க. மற்றவர்களின் நலனுக்காக தன்னுடைய நலனை பாராமல் உழைக்க இருக்கீங்க. எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடந்து முடியாமல் காரியங்கள் நடந்து முடியாமல் காரிய தாமதம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாங்க. வீண் வாக்குவாதத்தால் பகை உண்டாகலாம். பயணத்தில் தடங்கள், வீண் செலவு போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அது மட்டும் இல்லாம எனினும் நன்மைகள் உண்டாகும், பணவரத்து இருக்குங்க.
வாகன யோகம் உண்டு. பெரியவர்களின் உதவி கிடைக்க இருக்கு. மனதில் தைரியம் உண்டாக இருக்கு. எதிலும் தயக்கமோ பயமோ ஏற்படாது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் தொடர்பான பணிகள்ல கூடுதல் கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமாக செய்து முடிக்க இருக்கீங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் லாபம் தருவதாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் கொடுத்த வேலைகளை கவனமாக செய்து பாராட்டு பெற இருக்கீங்க. செயல் திறமை அதிகரிக்க இருக்கு. வா வாக்கு வன்மையால் லாபம் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம பழைய கடன்கள் பழைய பாக்கிகள் வசூலாக கூடிய தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. அரசாங்கம் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலன் தரும். புதிய பதவிகள் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க பெற இருக்கீங்க. அலுவலக பணிகளை வெற்றிகரமாக செய்து முடித்து சாமர்த்தியம் உண்டாக இருக்கு. குடும்பத்தில் சுமூகம் நிம்மதியும் இருக்குங்க. குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானமும் கிடைக்க இருக்கு. மகிழ்ச்சி இருக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்த குடும்ப பிர குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள் சாதகமாக முடியுங்க. கணவன் மனைவியிடையே சகஜ நிலை காணப்பட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கருத்து வேற்றுமை நீங்குங்க. குழந்தைகளுடைய கல்விக்காக பாடுபட வேண்டியிருக்கும். குழந்தைகள் திறமையை கண்டு அவர்களை பாராட்ட இருக்கீங்க. யாரிடம் பேசும்போதும் நிதானமாக பேசுவது மிக மிக நல்லது. விவசாயிகளுக்கு விளைச்சல் அதிகரிக்கும். வங்கிகளிடமிருந்து கடன் கிடைக்குங்க. நீர்வரத்து நன்றாக இருப்பதால் விவசாயத்தில் உற்சாகமாக ஈடுபடுவீங்க. புதிய குத்தகைகளில் லாபம் கொட்டுங்க. கலனிகளில் வாங்கி மகிழ இருக்கீங்க. சேமிப்பு உயர இருக்கு. பால் வியாபாரத்திலும் கால்நடைகளும் நன்மை உண்டாகும். நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டுமில்லாமல் மாணவர்கள் உயர்கல்வி தொடர்பான சந்தேகங்களை மற்றவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கீங்க. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். விளையாட்டில் கவனம் செலுத்துவீங்க என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி அர்ச்சனை செய்து வணங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். மனதில் தைரியம் அதிகரிக்கும். சிறப்பு பரிகாரமாக அருகம்புல்லை அருகிலிருந்து விநாயகருக்கு சாத்தி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.